நம்ம இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷோட prime minister Clement Richard Attlee அப்படிங்கிறவர் ஒரு முறை இந்தியாவுக்கு வந்தப்போ என்ன சொன்னாரு தெரியுமா? காந்தி மூலமா தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அதெல்லாம் விட சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற ஒரு ஆளு மட்டும் இல்லைன்னா உங்க நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நம்மளை ஆட்சி செஞ்ச வெள்ளைக்காரனே இப்படி சொல்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு தெரியுமா? காந்தி அகிம்சை கொள்கையே சிறந்ததுன்னு சொல்ல வெள்ளைக்காரனும் அதை தனக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு அவன் கொஞ்சம் கூட அசைகிற மாதிரி தெரியல. ஆனா சுபாஷ் சந்திர போஸ் அவரோட கொள்கையில பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தாரு. எந்த அளவுக்குனா சுபாஷ் சந்திர போஸ் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்திய வீரர்கள் கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதாவது நீங்க பன்னெண்டு லட்சம் இந்திய வீரர்கள் வெறும் இருபத்தஞ்சாயிரம் பிரிட்டிஷ் ஆபீசருக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம நினைச்சா அவங்க திருப்பி அடிக்க முடியாதா என்ன, இது நம்ம நாடு, நம்ம தான் போராடி ஆகணும் அப்படின்னு அவர் அன்னைக்கு விதைச்ச விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல சுபாஷ் சந்திர போஸ் இறந்ததாக கருதப்பட்ட பிறகு அவர் சொன்ன பேச்சை கேட்டு பன்னெண்டு லட்சம் இந்திய வீரர்களும் இருபத்தஞ்சாயிரம் பிரிட்டிஷ் ஆபீசர்களுக்கு எதிராக திரும்புறாங்க. இது சுபாஷ் சந்திர போஸோட கொள்கையாச்சே அப்படின்னு மிரண்டு போன பிரிட்டிஷ் அன்னைக்கு தான் மொத்த இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுத்திருக்கு.